நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு ஆடி மாதம் போயின்னு இருக்கு இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. இப்போ எதற்காக முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் சொல்கிறா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மனிதர்களாக பிறந்துட்டா வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்ட துன்பங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அதற்கு உண்டான தெய்வ வழிபாடுகளை பண்றச்ச நாம கண்டிப்பா நம்மளை நம்ம காப்பாற்றி கொள்ளலாம். அப்போ எதற்காக இந்த வழிமுறைகள்லாம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ ஆடி அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதி தர்ப்பணம் பண்ணணும். எங்களால் திதி தர்ப்பணம் பண்ண முடியல, எங்களால் போக முடியல, இது மாதிரி நிறைய விஷயங்களை கதை கதையாக கிளைண்ட் சொல்லுவா. ஓகேவா? அப்போ இந்த கதைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, போய் தர்ப்பணம் பண்ணுறது சிறப்பு. முடியாதவா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஆடி அமாவாசை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்கள் அவாள்லாம் எங்கே பிறந்தாலோ, அவாள்லாம் எங்கே வாழ்ந்தாலோ அந்த வீடுகளில் அவ குழந்தை, மருமகன், மருமகள் எங்கெல்லாம் இருக்காளோ அந்த வீடுகளில் போய் பதினஞ்சு நாளைக்கு வந்து இருப்பாளாம். அந்த பதினைந்து நாட்கள் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களை மனசார பிரார்த்தனை பண்ணணும். அந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவாளெல்லாம் நமஸ்காரம் பண்ணணும். எந்த விதத்துலையும் அவளை பற்றி பேசுறது, அவளை பற்றி திட்டுறது, அந்த மாதிரி ப்ரா ப்ராசஸ் எல்லாம் பண்ணப்படாது. அந்த பதினைந்து நாட்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும். நான் தொழிலில் மிகப்பெரிய ஆளாக வரணும், நிறைய சம்பாதிக்கணும், என்னோட குழந்தைகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய சுப விஷயங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி அவாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். இதை நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இது நமக்கு கிடைச்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். அப்போ இந்த பதினைந்து நாட்களும் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஆத்ம கர்மா. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பதினஞ்சு நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா மாமிசம் தவிர்த்துண்டு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் இந்த பதினைந்து நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களை முறையாக வழிபாடு பண்ணணும். வீட்டில் வந்து பார்த்தோம்னா அமாவாசை நாட்களில் வாசலில் கோலம் போடப்படாது. அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோலமெல்லாம் போடாமல் முன்னோர்களுக்கு உண்டான அத்துணை விஷயங்களும் நம்ம பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கிற கோவில்களில் போயிட்டு நாங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் போய் தாராளமாக தர்ப்பணம் கொடுங்கோ. எங்களால் முடியாது மேடம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவாளுக்கு தான் இன்றைக்கி எளிமையான ஒரு பரிகாரம். இது எல்லாரும் செய்யப்படாது, முடியாதுன்னு சொல்கிறவா செய்யலாம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீடுகளில் ஒரு வெள்ளை துணி, அதில் மஞ்சள் நனைச்சிண்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எள், ஒரு ரூபா நாணயம், கொஞ்சம் பச்சரிசி, ஒரு விரலி மஞ்சள். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு தலைமுறைகளுக்கும் தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது ப்ராசஸ்ஸு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யாருக்கும் தெரியாது. ஒரு மூன்று தலைமுறைகளுக்காவது நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ மூன்று தலைமுறைகள்ல யாரெல்லாம் இறந்திருக்காளோ அவளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட்ல அவளுடைய பெயர்கள்லாம் வந்து நம்ம எழுதணும். அந்த பெயர்கள்லாம் எழுதி இந்த துணியில வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு, பச்சரிசி, ஒரு ரூபா நாணயம், விரலி மஞ்சளோட அந்த போப்பஸை பேப்பரையும் நீங்கள் வச்சு கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சிடணும். வச்சு அடுத்த அமாவாசை வரும் வரை அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தூப தீபங்கள் காட்டி அவளை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் நிறைய தவறுகள் செஞ்சுருக்கலாம், இத்தனை வருடங்கள் நாங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்காம இருந்திருக்கலாம், எங்களை எல்லாம் மன்னிச்சுண்டு எங்களுடைய வீடுகளில் இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் நடக்கணும், எங்களோட குழந்தைகள் நன்னா இருக்கணும், எங்களுடைய தொழில் நன்னா இருக்கணும், எங்களுடைய வருமானம் நன்னா இருக்கணும், எங்களோட நோய் நொடிகள் நிவர்த்தி ஆகணும், இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் எது வேணால் நீங்கள் சொல்லலாம். எல்லாம் சொல்லி ஃபஸ்ட்டு காலம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மணிக்குள்ளே தர்ப்பண வேலைகளை முடிச்சிடுங்க. அதாவது தர்ப்பண வேலைகள் எப்படின்னா அவளுக்கு படையெல்லாம் போட்டு சாதம்லாம் செஞ்சு காக்காய்க்கெல்லாம் வச்சுண்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜையெல்லாம் முடிச்சுண்டு இதை ஒரு மாலை நேரத்தில் செய்யுங்க. செஞ்சு பூஜை அறையில் வச்சுண்டு அடுத்த அமாவாசை, அதாவது முப்பது நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த முப்பது நாட்களும் அவளுக்கு வந்து அந்த தூப தீபங்களை நீங்கள் காமிச்சுண்டே வரணும். மனசார அவாட்ட மன்னிப்பு கேட்டுண்டு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நிகழ்வுகளை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அந்த முன்னோர்களை நம்ம நமஸ்காரம் பண்ணிண்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிண்டு அடுத்த அமாவாசைக்கு அப்புறம் அதை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுட்டு வரணும். நிலையா நிற்கிற நீர்களில் விடப்படாது, ஓடுற தண்ணியில நீங்கள் விட்டுட்டு வந்தேன்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். முடியாதவா செய்யலாம், முடியறவா போய் நீங்கள் பண்ணிட்டு வாங்கோ. வெளிநாட்டில் இருக்கோம், எங்களால் செய்ய முடியாது மேடம், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறா இல்லையா, அவளுக்கும் இந்த பதிவுகள் மிகப்பெரிய விஷயமா பொருந்தும். அப்போது எல்லா விஷயத்துக்குமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து ஒரு நல்ல விஷயங்களை கொடுத்துன்னு தான் இருக்கார். அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் இருக்கிறது. இப்போ முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது அமாவாசை, அன்னைக்கு நீங்கள் பண்ணணும். இதில் இன்னும் நிறையா ப்ராசஸ்லாம் உங்களுக்கு கொஷின்லாம் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் கொஷின்லாம் இருந்தால் அவெல்லாம் எனக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த விஷயங்களை எப்படி பண்ணணும்னு கேட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு தெரியும் நாங்கள் போய் பண்ணிக்கிறோம் அப்படின்னா தாராளமாக போய் பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.